சக்தியை அம்மை அழைச்சு அந்த 8 மேல 8 வச்சு அது அப்படியே அந்த கரகம் வந்து அந்த கோயிலுக்குள்ள வந்து அந்த தெய்வத்தை விட்டுட்டு தெய்வம் அங்க போய் இவர் உடம்புல இருந்து வெளியில வர்றதுக்குள்ள எவ்வளவு ஆக்ரோஷம் அத்தனையும் அந்த வேப்பத்தலையை தான் இப்படி உருவி கொடுத்த உத்தச்சோட எலுமிச்சை பழத்தை நம்ம ஒரு துண்டு சாப்பிட்டாலே பிடிக்குதுங்கிறான். அருள்ல இருக்கும் போது ஒரு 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 பழத்தவே கரு முறுக்குன்னு முழுங்கிட்டு ஒரு உரிமை சத்தத்துல ஆடுறாரு. எவ்வளவு அகோரம். அப்ப உண்மையாலுமே சக்தி இருக்கா இல்லையா? அதனாலதான் அந்த காலம் சொன்னாங்க, சக்தி உள்ள சாமி கும்பிட்டு புத்தி உள்ள பிழைத்துக்கோ. கரெக்டுங்களா? 16 கத்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு அறிவு கொடுங்க. அதுக்கு நாம வழிபட்ட தெய்வங்கள் தான் அது ஒரு வெளியில காமிச்சு. அப்ப இதெல்லாம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லையா? அந்த காலத்துல ஆதி காலத்துல எதெல்லாம் முன்னோர்கள் பண்ணாங்களோ அதையெல்லாம் இந்த உலகத்துக்கு உலகத்துக்குள்ள கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. அதை கொண்டு வந்தா நல்லதாகுமா? உங்களுக்கு இதெல்லாம் சொல்றது கொஞ்சம் மறுப்பா இருக்கா ஏதாவது இருக்குன்னு சொல்லி பாருங்க.
சிறப்பு.
ஓம் சக்தி தாய் தான் வந்து சொல்ல வச்சது.
ஆமா, மிகப்பெரிய சிறப்பை செஞ்சுட்டீங்க.
வேப்பாளை பத்தி வேற ஒண்ணுமே இல்லை.
இல்ல இல்ல, அதாவது நம்ம இந்த இடத்துல அரங்கேற்றம் இன்னைக்கு பண்ணும்போது இங்க மணி அடிச்சது இல்லைங்களா? அப்போ ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வரும்போது கோயில் மணியோசை கேட்டா ஆண்டவன் உத்தரவு கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். கரெக்டா? கடவுளுக்கு பூஜை பண்றது நம்மளுக்கு தெரியாது, இது கீழே சாமி இருக்கு. ஆனால் அவங்களுக்கு பூஜை நடக்கிற காதோசை ஒளி நம்ம கிட்ட வரும்போது இந்த இடத்துல அப்பதான் வந்து சேரும். ஏன் அது அந்த மணி இப்ப அடிச்சுட்டு இருக்கிறாங்களா? இல்ல, அப்ப கடவுள் நம்மளை கொண்டு நிறுத்தி வச்சுதான் அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க. நீ இந்த இடத்துல சொல்லு, உனக்கு அந்த பவர் இருக்கு அப்படின்னு இறைவன் அழைக்கிறார். இதுதான் அந்த ஜோதிடர்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு சக்திகள் உருவாகி அது இருக்குதுங்கிறதுக்காக சொன்னதும்.
அதனாலதாங்க ஓம் சக்தியா சக்தியில ஃபர்ஸ்ட் இங்க நாங்க அரங்கேற்றம் பண்ணோம் உங்களை வச்சு. அது ஆத்தா வந்து வேப்பலையை பத்தி சொல்ல வச்சுட்டான். அப்படிதானேங்க? எல்லாமே பிரபஞ்சமும் கோள்கள் தான் நம்மளை ஆட்டி படைக்குது.
நம்ம பூரண
என்ன ஓரம் ஓடிக்கிட்டு இருக்கு? சந்திரன் ஓடி, சந்திரனே அம்மாவே வந்து நிற்கிறார்.
நம்ம ஆமா
அதான் உண்மை.
மாரியம்மா மாரிமுத்து
ஆமா, மாரியம்மா
ஆமா
ஓம் சக்தி.
மாரிமுத்து
எனக்கு சொல்லும் போதே உடம்புலாம் சிரிச்சிச்சு. ஐயா
சிலிக்குது
ஆமா இருக்கும்.
சொல்லும் போது எனக்கு எல்லாத்துக்கும் ஃபீல் இருந்துச்சா?
பன்னெண்டே முக்கா. அதான் உண்மை.
பெண்களுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா அந்த ஓம் சக்தியா அந்த சொன்ன மாதிரி இருந்துச்சு.
சொன்ன மாதிரி இருக்கும்.
நேரா உட்காந்துருக்கா ஆத்தா.
ஆமா, ஆதிபராசக்தியை உட்காந்து
அங்க பார்த்தேன், எனக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டேன்.
இல்ல அப்போ உடுக்கு அடிச்சா இவங்க சாமி வருவாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நாளைக்கு எதுக்கு வலிக்கு வரலைன்னா உடுக்கி எடுத்துருவோம்.
முடிக்கு அடிச்சுதான் ஆகணும்.
ஆமா. அப்போ என்ன ஒரு விஷயம்னா, ஆதிபராசக்தியுடைய நட்சத்திரத்துல பூர நட்சத்திரத்துல நம்ம பிறந்ததுனால அந்த சக்திகள் எல்லாம் அந்த அம்மை அழைக்கிறது, நம்மளுக்கு இந்த உடுக்கை அடிக்கிறது அந்த காலத்துல இதுதான் எங்களோட ஜீவனங்களே. ஒருத்தருக்கு அருள் வர வச்சு அவங்ககிட்ட இருந்து ஒரு வாக்கு வாங்குறது இதெல்லாம். அப்போ யாருடைய ஜாதகத்தில எல்லாம் ஒவ்வொரு தெய்வங்கள் உங்களோட உயிரோட வாழுது அப்படிங்கிறத நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? உங்ககிட்ட ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வம் யாரு, அந்த தெய்வத்தோட சக்தி எங்க போயிருச்சு, இப்போ உடம்புல வந்துட்டு இருந்ததெல்லாம் வெளியில போயிருச்சுன்னு சொல்றீங்களே, அதெல்லாம் என்னன்னு தெரியும் இல்லையா? இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க.
அஞ்சாம் இடம் என்ன? குலதெய்வம். அந்த 5 குடைவர் யாரு? ஒரு உதாரணத்துக்கு அம்மா நீங்க ஒரு லக்கணம் சொல்லுங்க. உங்க லக்கணத்துக்கு 5 குடைவர் யாரு? புதன். இந்த புதன் அது என்ன நட்சத்திரத்துல இருக்குதுமா உங்களுக்கு? இவங்க சித்திர நட்சத்திரத்தை இவங்க சொல்றாங்க, புரியுதுங்களா? சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? இந்த முருகனை வந்து அந்த காலத்துல பல தெய்வத்தை கும்பிடுற பதிலா முருகனுக்கு மாலை போட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டா மட்டும்தான் இவங்க வந்து ரிஷப நட்சத்திரத்தை வந்து அஞ்சாம் அதிபதி புதனா இருந்து அது முருகனா அவங்களுக்கு காட்சி கொடுக்கும். புரிஞ்சுங்களா? குலதெய்வம் என்னமோ வேறதான், ஆனா இவங்களோட உபாசன தெய்வம் எது? ஆனா அது உங்களுக்கு தெரியாதுல்ல. இப்ப முருகன் தான் உங்களுக்கு வேலை செய்யுங்க. அம்மா உங்களுக்கு புரியுதா? என்ன புரியுது? அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்க லக்கணம் வந்து அவங்களோட பிறப்பு, அந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் அவங்களுடைய மூதாதையர். இந்த மூதாதையர் வழிபட்ட இடத்தை குலதெய்வம் நம்ம சொல்றோம். அந்த 5 குடைவர் யாருடைய சாரம் வாங்கியிருக்காரு? சித்திர நட்சத்திரத்தினுடைய அதிபதி வாங்கியிருக்கார். சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? செவ்வாயுடைய கடவுள் யார்? வந்துருச்சுங்க. அப்ப முருகனுடைய ஆசீர்வாதம் அவங்க குடும்பத்துக்குள்ள அமைப்பு இருந்ததுனாலதான் வேலை செய்யும். இப்படி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே என்னுடைய ஜாதகத்துக்கு 5 குடைவர் வந்து அதே புத குரு வீடு வரும். 5 குடைவர் யாருங்க? எனக்கு விருச்சிக லக்னத்துக்கு 5 குடைவர் குரு. அந்த குரு வந்து எனக்கு சிம்மத்துல மக நட்சத்திரத்துக்கு. அப்ப எனக்கு யாரு? கேது. அவன் போராடுகள், கரெக்டுங்களா? அப்போ கேதுவுடைய நட்சத்திரம் இருந்தா நாக தேவதைகளா வருதா? என்னுடைய பூஜை parigarangalai ராகுகேது பூஜைகளுக்கு நிறைய அபிஷேகம் பண்ணி parigarangal கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான சிலைகளை பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன். இப்படி ஜாதகம் பார்க்க ராகு, அதாவது என்னுடைய லக்னம் விருச்சிக லக்னமா, விருச்சிக லக்னத்துக்கு 5 குடைவர், விருச்சிக லக்னத்துக்கு
மீனம்
அந்த குரு என்னுடைய ஜாதகத்துல சிம்மத்துல இருக்கிறார். என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காரு? மக நட்சத்திரம். மகம் 6.
கேது.
இப்ப ராகுகேது அம்சம் வந்துருச்சு. அப்ப நம்ம தொழில், என்னுடைய தொழில் ஆண்டவர் எப்படி என்னை உட்கார வச்சுக்கிறாருன்னா, உங்க ஜாதகத்துல ராகுகேது தோஷம் இருக்குன்னா ஜோசியரே நீங்க ராகுகேது சிலை அடிச்சு பரிகாரம் பண்ணுங்கன்னு பணம் கொடுப்பாங்க. அப்ப நம்ம ராகுகேது சிலை அடிச்சு வச்சு அபிஷேகம் பண்ணி கொண்டு கோயில் பிரதிஷ்டை பண்றோம். 30 வருஷமா நம்ம பண்ணியிருக்கோம். ஆயிரக்கணக்கான சிலையை பிரதிஷ்டை பண்றதுக்கு அந்த கேது நட்சத்திரம் தான் நம்ம இயக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் நீங்க எடுத்தீங்கன்னா என்ன,
எடுத்து அவங்க அஞ்சாம் பாவம்.
அந்த அஞ்சாம் பாவம் மட்டும் இல்லைங்க, அந்த 5 குடைவர் நிக்கிற சாரம் ரொம்ப முக்கியம். சாரம் பார்க்காத ஜோதிடம் சோரம் போய் விடுங்கிறீங்க. அந்த சோரம் ஆகாம இருக்கணும்னா நம்மள அந்த எல்லா நட்சத்திரத்துக்கு நீங்க டைம் இல்லை இருந்தா வேற மாதிரி சொல்லிடலாம். லக்கணம் என்ற நட்சத்திராதிபதி யார்? ரெண்டாம் பாவம், ஒரு நிமிஷம் எழுதாதீங்க. ரெண்டாம் பாவம் விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் குரு. குரு நின்ற நட்சத்திர அதிபதி யார்? இவங்களையெல்லாம் ஒரு கால்குலேஷன் போடுங்க. புரியல உங்களுக்கு?
புரியுது புரியுது புரியுது.
ஒவ்வொரு பாம்பும்
ஒவ்வொரு கிரகங்களும் என்னென்ன
ஒவ்வொரு ஜாதக நீங்க கிரகத்தை எல்லா கிரகத்தையும் உங்க கண்ணு முன்னாடி நீங்க பார்த்து எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்கணும்னா நீங்க ஒரு சில கடவுளை கும்பிட்டு விட்டுறீங்க. உங்களுடைய இந்த சேர்ல நான் உட்கார்ந்துருக்கேன், இந்த இடத்துல ஒரு திட்ட வடிவமா இருக்கிற என்னுடைய உடம்பு இங்க தாங்குது, இதுக்கு கீழே 4 பாதத்துக்கு 4 கால் இருக்குது, இதுல எந்தெந்த கிரகம் எங்குதோ அந்த கிரகத்தை புடிங்கிற. கரெக்டுங்களா? இப்ப ஒண்ணும் வேண்டாம், உங்க ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் சாரம், எல்லா கிரகமும் சாரம் வாங்கியிருக்கும். சில கிரகம் சாரம் வாங்கியிருக்காதல்ல, என்னங்க வாங்காது. இல்ல சுயசாரமே வேண்டாம், அதுல ஒரு 4-5 நட்சத்திரம் 4-5 கிரகங்கள் சாரம் வாங்கியிருக்கும், மீதி 2 ஒரு கிரகம் சாரம் வாங்கியிருக்காது. அப்ப எந்த ஜாதகத்திலையுமே அந்த சாரம் வாங்காத கிரகம் தான் உங்க ஜாதகத்துல ஒர்க் பண்ணாம வெளியே நிக்குதல்ல.
மிஸ் ஆனது.
உங்களுக்கு நீங்க பிறக்கும் போது மொத்தம் அதுல வந்து லக்கண மாதியோடு சேர்த்தீங்கன்னா மொத்தம் 11. அப்ப 11 கிரகத்துக்கு சேர்த்தி எந்த கிரகம் எல்லாம் வாங்கி பிறக்கும் போது நீங்க அந்த நட்சத்திர காலில் நிக்கிறீங்க, நட்சத்திர காலில் நிக்காத கிரகங்கள் இருக்குமல்ல, அந்த கிரகத்தை போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா அதே ஆக்டிவேட் ஆயிருமில்ல.
ஆகமிக்கிறோம்.
அதான் சொல்றேன்,
அது பேர் தான் ஆகமிக்கிறாங்க.
அப்ப நிக்காத கிரகத்தை போய் சாமி கும்பிட்டு வரணும்.
நீங்க ஆல்ரெடி இருக்கிற தெய்வத்தை விட்டுருவீங்க. உங்க சாரமான கிரகம் ஏற்கனவே நீங்க பிறக்கும் போது கொண்டு வந்தாச்சு.
ஆக்டிவேட்ல
நீங்க சாரம் வாங்காத கிரகம் இருக்கும் அல்லவா?
ஆமா,
ஒரு உதாரணம் சொல்லாமா, ஒரு கார்த்திகை உத்தர உத்திராடம் இந்த 3 நட்சத்திரத்துல வாங்கல.
இப்ப சூரியன் ஐயா சூரியன் சொல்லிடுறீங்க. சூரியன்
ஐயா கவனிங்கள சார், இது கவனிங்க. கார்த்திகை உத்தர உத்திராடம் இந்த 3 நட்சத்திரமும் அந்த கிரகம் வாங்கல. அது என்ன கிரகம் வேலை செய்யாது.
சூரியன்
அப்ப காலை சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டே இருங்க, லட்சுமி நரசிம்மர் கோயில் போயிட்டே இருங்க, சிம்ம வாகனி கும்பிடுங்க, வேலை செய்யும்.
அதான் ஆகமிக்கிறவங்க.
சார் நான் என்னங்கன்னா செல்போன்ல 4 பாயிண்ட்டுக்கு 1 பாயிண்ட் தான் சார்ஜ் இருக்குது, இந்த 3 பாயிண்ட் இல்லை. அப்போ நான் என்னங்கன்னா அந்த 3 பாயிண்ட் சார்ஜ் பத்துறதுனால ஒரு மணி நேரம் குத்துனீங்கன்னா 3 பாயிண்ட் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா உங்க மனசு தெம்பா இருக்கு, இன்னைக்கு ஃபுல்லா 6 விட்டாலும் பேசலான்னு. அது போல எல்லா கிரகத்துக்கும் சார்ஜ் போடுறதுன்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா ஐயா?
உண்மைங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவது.
இப்ப என்ன உங்களுக்கு தோணும்னா, ஆஹா இத்தனை நாளா இவர்களோட உடம்புல நம்ம ஒட்டிட்டு இருந்த நட்சத்திர அதிபதிகள் எல்லாம் நம்மளே இப்ப வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த உடம்புல ஆசீர்வாதம் புடி அப்படின்னு சொல்றோம்.
ஏய், இப்ப எனக்கு முருகன் அருள் வந்து இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன பண்ணணும்?
என்ன கேக்குறீங்க?
முருகன் அருள் இல்லைங்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ணணும்னு கேக்குறாங்க.
இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இவங்களுக்கு நிக்கிறது என்னமோ முருகனுடைய சாஸ்திர விதி தான், ஆனா எனக்கு முருகன் அருள் இல்லைங்கிறாங்க. கர்மா அங்கதான் அவங்களை மறைச்சு வச்சிருக்குது. புரிஞ்சா உங்களுக்கு? முருகன் அருள் இல்ல, அதனால நான் என்ன பண்ணணும்னு பரிகாரம் கேக்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒரு நாளாவது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பழனி மலையில போய் வீட்டுல இருந்து பாத யாத்திரை போக முடியலன்னா கூட முருகன் கோயில போய் கிரிவலம் ஒரு முறை சுத்தி வந்து முருகனுக்கு முதல் பாலாபிஷேகம் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணி அந்த பாலை வாங்கி இவங்க குடிச்சாங்கன்னா முருகனோட ஆசீர்வாதம் வந்துட்டு போகுது.
பழனிக்கே
போகணுமா இல்ல பழனி?
பழனிக்கு தான் போவோம்.
முதல்ல பவர்ஃபுல்லான கடவுளை புடிச்சுக்குங்க.
திருவாவூருக்கு போங்க. ஆமா.
அப்புறம் கிராம தெய்வங்கள் முருகன் எல்லாம் அப்புறம் புடிச்சுக்கலாம். முதல்ல ஜட்ஜ புடிங்க, முதல்ல ஹைகோர்ட் புடி.
பழனி.
சார், அஞ்சாம் அதிபதி பூரட்டாதி சாரம் தான் கேட்குது.
அது குருவோட நட்சத்திரம், தட்சிணாமூர்த்தி புடிங்க. அந்த நட்சத்திர சாரம்
ஐந்தாம் அதிபதி வந்து முடக்குல மாட்டிட்டார்.
அது குலதெய்வத்தை வந்து கும்பிடுறதுக்கு மனசு இருக்காது, கோபம் விடாது. குலதெய்வ அணுகிறது வீட்டுக்குள்ள வராதுன்னு அந்த முடக்கை ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் தெய்வம் உள்ள வரும். அந்த தெய்வத்தை கட்டி போட்டாங்க முன்னோர்கள். சார் இவங்க கேட்கறது என்னன்னா, அஞ்சாம் இடம் முடக்கு. சார் ஒரு நிமிஷம் கேளுங்க. அவங்க லக்னம் அஞ்சாம் இடமே முடக்காய் போச்சுங்கிறாங்க. அம்மா நீங்க ஒரு லக்னம் சொல்லுங்களேன், என்ன லக்னம்? நீங்க சூரியன் நட்சத்திரம் என்ன?
பூரம்.
பூர நட்சத்திரம்.
பூரம் பூரம்.
பூர நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு மேசமல்ல முடக்கு வரும். அப்புறம் மாத்தி சொல்றீங்க. நான் கரெக்டா தான் பேசுறேன்.
அதாவது
இல்லைங்க, லக்னத்துக்கு வந்து 5 வந்து விருச்சிகமும் ஐந்தாம் பாவமும் வருது,
யாரோ ஒருத்தர் அப்படி இருக்கலாம். ஆமா,
5 10 குடிவன் இருக்கிறாங்க.
மேஷமும் வருது இல்லையா? ஒரு அதிபதி ஒண்ணு தானே அது
5 10 குடிவன்.
அப்படி சொல்லுங்க. ஆனா உண்மையான முடக்கு உங்களுக்கு எது தெரியுமா?
மேஷம்
உங்க லக்னத்துக்கு 10ஆம் பாவம் தானே முடக்கு. உங்களுக்கு முடக்காத யாரு செவ்வா? உங்களுக்கு செவ்வாய் எங்க இருக்குது?
12ல மிதுனத்துல வருது.
வெரி குட், அவ்வளவுதான். 12ஆம் பாவத்துல இவருக்கு 5 வருஷம் கூடிய 12 போயிருச்சு. 5ஆம் இடம் என்பது குலதெய்வம், தாத்தா சொத்து, பாட்ட, பூர்வீகம், மனசு, காதல், எண்ணம், புத்தி எல்லாம் 5ஆம் பாவம். 12 படுக்கை அறை, தாம்பத்தியம், அவருடைய உண்மையான தூக்கம், மோட்சஸ்தானம் எல்லாம் சேர்ந்து 5 12 போயிடுச்சு. எனக்கு இது என்ன பண்ணணும்னா, உங்களுடைய ஜாதகத்துல 5ஆம் பாவத்துடைய முடக்கு ராசியில் ஆயிருச்சுன்னா, அப்ப சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த பூர நட்சத்திரம் தான் ஒரு முடக்கு. முதல் பூர நட்சத்திரத்துல யாரு பிறந்தா? ஆண்டாள் பூரம். முதல்ல அவங்களுக்கு கும்பிடுங்க. இவங்க முடக்கு யாரு?
ஐயா, சூரியன் என்றதுதான் ஐயா போறோம்.
அதான் சார்.
அதுக்கு முடக்கு நட்சத்திரம் தான் இருக்கு.
இல்ல இல்ல, முதல்ல இதுல குடிங்க, இவர் கிடைச்சுக்கிறத அங்க போறீங்க சார். சூரியன் என்ற நட்சத்திரம் பூர முடக்கு. இப்ப என்ன தெரியுமா ஒரு உதாரணம் சொல்றீங்களா? இவங்களோட நான் சேர்ந்து தொழில் பண்ணா நான் முடங்கிடுவேன், நான் பூரம். அவங்க முடக்கு எங்க விழுந்திருக்குது? அப்ப முடக்கு நான் தானே. வாங்கம்மா நம்ம ரெண்டு பேரும் தொழில் பண்ணலாம்னா அவங்களுக்கு வருமானம் வந்து தொழில் பேர் பொருள் கிடைக்கும். அவங்களோட நான் சேர்ந்து டிராவல் பண்ண பண்ண நான் கம்மி ஆயிடுவேன். இதுக்கு பேர் தான் முடக்கு. புரியுதா? அவங்க என்னைக்கு முடக்கு ரிலீஸ் பண்ணிட்டு வராங்களோ அன்னைக்கு நான் அவங்களோட சேர்ந்துக்கலாம். அவங்களோட கர்ம எடுத்துக்கிட்டாங்கன்னா சேர்ந்து செயல்படலாம், நல்லா இருக்கும்.
அந்த முடக்கு ரிலீஸ்னா இவங்களோட சூரியன் பூரம் கட்டிட்டுன்னா பூரத்துக்குடைய தெய்வத்தை சாமி.
போறதுக்கு உண்டானவர் வந்து ஆண்டாள் வந்து பூர்வ நட்சத்திரம்.
அதான்.
அதனால இவங்க ஸ்ரீரங்கநாதர் கோயில்ல போய் வீட்டுல வந்து ஒரு 3 நாளைக்கு வீடு வாசல்லாம் வடிச்சு கல்லுப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு தொடச்சு குலதெய்வம் கோயில போய் சாமி கும்பிட்டு மூதாதைகள் கட்டி வச்ச குலதெய்வமே என் கர்மாவை கொண்டு போய் நான் பூரத்தை கட்டி விட்டுட்டு வாங்கன்னா.